முல்லைத்தீவு குமுளமுனி கிராமத்தில் இடம்பெற்ற கொடூரை சம்பவம் ஒன்று கிராம சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது அப்பகுதியில் வசித்து வந்த வயதான தம்பதியான வயதுடைய வீரசிங்கம் மற்றும் அவரது மனைவி எழுபத்தி மூன்று வி அழகம்மா ஆகியோருக்கிடையில் குடும்பத் தகராறு ஏற்பட்டிருந்தது கணவனுக்கு அண்மைய நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது இந்நிலையில் நேற்று இரவு உணவருந்தி நித்திரைக்கு சென்ற கணவன் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் விழித்து கோடாரியை கொண்டு மனைவியின் தலையில் தாக்கியுள்ளார் அதன் பின்னர் கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்துள்ளார் இச்சம்பவம் தொடர்பில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலமாக நேரடியாக பார்வையிட்டதை அடுத்து உடனடியாக உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது பின்னர் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று மனைவியை மீட்டு மாஜோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர் தலையில் ஏற்பட்ட தீவிர காயம் காரணமாக அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் தடையவியல் போலீசார் விரிவான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர் திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டதனை அடுத்து உடலம் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை இடம்பெற்று வருகின்றது உடல் கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்